காலை சிற்றுண்டி நமக்கு இனிமேல் மிகச்சிறப்பான புரதங்களும் நோய் எதிர்ப்பாற்றல் கொடுக்கக்கூடிய விஷயங்களும் இருக்கணும். சார் காலையில் இட்லி, சாம்பார், வடை, மசால் தோசை, பூரி, பொங்கல் அதெல்லாம் வேணாம். அதெல்லாம் கொஞ்ச நாளைக்கு நிறுத்தி வைப்போம். அப்படித்தானே சார் ரொம்ப நாள் சாப்பிட்டா இருந்துட்டு போட்டு இனிமேல் நிறுத்துங்க. ஒரு விஷயத்தை சொல்லணும், மரபு ஒரு சிக்கல் இருக்கு. மரபு பழைய விஷயங்களை எல்லாம் வச்சிருக்கிற விஷயம். மரபுக்கும் பழமைக்கும் என்ன வேறுபாடுனா, மரபு தன்னை புதுப்பித்துக் கொண்டே வரும். நவீன விஷயங்களை உள்வாங்கி தன்னை புதுப்பிப்பது மரபு. பழமை அப்படியே வைத்து போற்ற வேண்டியது. நீங்க அப்படியே வைத்து போற்ற வேண்டிய ஒரு ராஜராஜனுடைய கோயிலை நம்ம பழமையை அப்படியே பார்த்து போற்றுவோம், தப்பில்லை. ஆனா மரபு பழக்கங்களாக இருக்க விஷயத்துல நவீன அறிவியலுடைய புரிதலை வைத்து கொஞ்சம் மேம்படுத்தணும். காலகாலமா நம்ம வெறும் சோறு சாப்பிட்டோம், இட்லி சாப்பிட்டோம். அன்னைக்கு ஒரு 15-20 கிலோமீட்டர் நான் ஒசூர்ல வந்து பேசணும்னா முந்தின நாளே குதிரையில ஏறி வரணும். அப்படியே வரேன். நம்ம விமானத்துல வந்து இறங்குறோம், ரயில்ல வந்து இறங்குறோம், கார்ல போறோம். நம்முடைய உடல் உழைப்பு குறைந்துருச்சு. அப்ப இப்ப உடல் உழைப்புக்கு ஏற்ற மாதிரியான உணவு தான் காலை உணவா இருக்கணும். அப்ப காலை உணவு எப்படி இருக்கலாம்? நல்ல சுண்டல், புரதம் வேணும். இல்ல நான் நல்ல முட்டை சாப்பிடுவேன், 2 முட்டை. இல்ல பன்னீர் சாப்பிடுவேன், பன்னீர். இல்ல 4 பாதாம் பருப்பு, கொஞ்சம் நிலக்கடலை, பாசிப்பருப்பு முளை கட்டிய பயிறு, கொஞ்சம் காய்கறி துண்டு, ஒரு சூப். சூப் ஏன்னா வயிறு நிரப்பிடும். இதெல்லாம் கொஞ்சம் துண்டுகள் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஒரு கப் சூப் எடுத்தேன். வெறுமனே முதல்ல எடுத்து சுட சுட குடிச்சிடக்கூடாது. இந்த காய்கறி துண்டோ பழத்துண்டோ சுண்டலோ சாப்பிட்டு நல்லா ஒரு கப் சூப் எடுத்துட்டு அலுவலகத்துக்கு போங்க. ஒரு கூட்டத்தில் இப்படி பேசி முடிச்சோடனே ஒருத்தர் சார், சரி சார் இதெல்லாம் சரி, இதெல்லாம் பிஃபோர் ஃபுட்டா ஆஃப்டர் ஃபுட்டா அப்படிங்கிறார். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் இந்த பழத்துண்டு சுண்டல் அப்படின்னாலே அது ஒன்று பிஃபோர் இல்லை ஆஃப்டர், நடுவில் ஒரு 4 தோசை சாப்பிடணும். தயவு செய்து வெறுமனே இது மட்டும் தான் சாப்பாடு. 11 மணிக்கு பசிக்குமே, பசிச்சா அவங்க உடம்பு நல்ல உடம்பு. 11 மணிக்கு வயிறு சுள்ளுன்னு பசிச்சா ஒரு கொய்யாப்பழ துண்டை சாப்பிட்டுட்டு ஒரு கப் மோர் குடிக்கலாம். இல்லை குளிர்காலமாக நல்லா ஒரு தேநீர் அருந்தலாம், அது தப்பு இல்லை. 1 மணிக்கு மதிய சாப்பாடு சாப்பிடும்போது நிறைய காய்கறிகள் இல்லை புலால், கொஞ்சம் சோறு எடுக்கணும். நிறைய விருந்துக்கு போகும்போது, நீ கூட மத்தியானம் விருந்து போகும்போது அந்த அம்மா எனக்கு ரொம்ப இன்னும் கொஞ்சம் சோறு போட்டுக்கோங்க. மறுசோறு போடுதல் என்பது நம் வீட்டினுடைய உபசரிப்பின் உச்சம், அது விருந்தோம்பலினுடைய உச்சம். ஆனா அந்த விருந்தும் மருந்தும் 3 நாள் தான் இருக்கணும் வருஷத்துக்கு. தினம் மறுசோறு போடுங்கன்னு சொல்லி கப்பு கப்பா சோறை போட்டோன்னு வைங்க, கதை கந்தல். நிறைய நேரம் நான் சொல்லுவேன், அந்த சாப்பாடு போடுறதுக்கு நம்ம வீட்டில் ஒரு அன்னக்கரண்டின்னு ஒன்று வச்சிருப்பாங்க. தயவு செய்து மீட்டிங் முடிஞ்சு வீட்டுக்கு போனோடனே கிழக்கு பக்கமாக நின்று 3 தடவை அந்த கரண்டியை சுற்றி எரிச்சிருக்கேன். ஏன்னா அந்த அன்னக்கரண்டியை பார்க்கும் போதெல்லாம் எனக்கு இந்த பொக்லைன் எந்திரம் மாதிரியே தெரியும். அப்படியே கப்பு கப்பா அப்படி தூக்கி வைக்கிற மாதிரி சோறு இப்படி இப்படி வச்சு, அது எவ்வளவு சிறப்பான அரிசியாக இருந்தாலும் கொஞ்சமாக சாப்பிடலாம். அரிசி குறைவாக இருக்கலாம். என்றைக்கோ ஒரு நாள் விருந்து மகிழ்ந்து சாப்பிட்றோம், எல்லாம் தப்பு இல்லை. பட் தினம் சோறை அந்த ஒரு படத்துல ராஜ்கிரண் இவ்வளவு வரும் குவிச்சு வச்சு கவலம் கவலமா உருட்டி அடிப்பார், அப்படிலாம் வேண்டாம்.
இனிமேல் காய்கறிக்கு சோறை தொட்டு சாப்பிடணும். உங்க வீட்டில் என்ன சாப்பாடு? பீன்ஸ் பொரியல், தொட்டுக்க மாப்பிள்ளை சம்பா சோறு, அப்புறம் அவரைக்காய் பொரியல், கொஞ்சம் தூய மல்லி சம்பா. அப்படித்தான் நம்ம சாப்பிடணும். காய்கறிகள் நிறைய இருக்கட்டும். புலால் சாப்பிடுவோமா? 2 மீன் துண்டு, நல்ல 2 கோழிக்கால், அதோட கொஞ்சம் போல சோறு, நிறைய காய்கறி. இப்படித்தான் நம்ம மதிய உணவு இருக்கணும். அப்படி மதிய உணவு இருந்தாதான், இப்போ நீங்கள் அலுவலகத்தில் போறீங்க, கொஞ்சம் எடை கூட இருக்கும், சின்னதாக 2 டப்பால எடுத்துட்டு போகிறோம். நான் எடுத்துட்டு போகிறது எப்படின்னா, எங்கள் வீட்டில் 2 டப்பா இருக்கும். மேல் தட்டு முழுக்க காய்கறி இருக்கும். கீழ்த்தட்டுல ஒரு பாதிக்கு ஒரு நாள் வரகரிசி, ஒரு நாள் கவுனி அரிசி, ஒரு நாள் மாப்பிள்ளை சம்பா, அதுல இன்னொரு பாதிக்கு வந்து ஏதாவது குழம்பு இருக்கும், இல்லைன்னா ஏதாவது ஒரு காய்கறி கூட்டாக இருக்கும் அந்த சாதத்தோட பிசைஞ்சுக்கிறதுக்கு. தேவைப்பட்டா ஒரு கப் ரசம் தனியாக ஒரு டப்பால இருக்கும். இதுதான் என்னுடைய சாப்பாடு மத்தியானம். அப்படித்தான் எடுத்துக்கொள்றோம். மாலை உணவு, இரவு உணவுங்கிறது ஒரு மாலை உணவாக மாற்றணும். ஒரு 5:30 மணி 6 மணிக்கு இரவு உணவு சாப்பிட்ருவோம். இரவு அதுக்கப்புறம் பணியாற்ற வேண்டிய சூழல் இருக்கு, 10 வரைக்கும் கடையில் இருக்கணும் அப்படின்னா அந்த 6:30 மணிக்கு சாப்பிட்டுட்டு 10 மணிக்கு போய் ஏதோ ஒரு கொய்யாப்பழமோ பப்பாளி துண்டோ இரவில் எடுத்துக்கொள்ளலாம். இப்படி உணவு திட்டம் இருந்ததுன்னா ஒரு பக்கம் அடாப்டிவ் இம்யூன் சிஸ்டம் நல்லா இருக்கும், இன்னொரு பக்கம் இந்த பல சர்க்கரை ரத்த கொதிப்பு வராம தடுப்பதற்கான ஒரு லோ கிளைசமிக் கீட்டோ ஃபுட் என்று நவீன அறிவியல் சொல்கிறது. சர்க்கரையை வேகமா ரத்தத்துல கலக்கிற எந்த உணவும் இனிமேல் நமக்கு தேவையில்லை. அப்படி எது வேகமா கலக்கும்? உருளைக்கிழங்கு வேகமா கலக்கும், அது நமக்கு வேண்டாம். இனிப்பு வெள்ளை சர்க்கரை ஏன் வேண்டாங்கிறோம்? அது படு வேகமா நம்ம உடலில் கலக்கும், வேண்டாம். மைதாவை ஏன் வேணாம் வேணாம்னு சொல்றோம்? பரோட்டா வேண்டாம் வேணாம்னு கத்துறதுக்கு காரணம் அது படு வேகமா ரத்தத்தில் சர்க்கரையை கலக்கும், அது வேண்டாம். சர்க்கரையை மெது மெதுவாக மெல்ல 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 உடம்பில் கலக்கக்கூடிய உணவுகள் தான் இனிமேல் நமக்கு அவசியம். கீரையோ காய்கறியோ புலாலோ மெல்ல மெல்ல தான் ரத்தத்தை சர்க்கரையில் கலக்கும், ரத்தத்தில் அந்த சர்க்கரையை கலக்கும். அப்படியான உணவு திட்டத்தை தேடி தேடி சாப்பிடணும்.